ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. இன்றைய புனித புனித தெரேசா ஜோர்னட் இபாஸ். புனித தெரேசா ஜோர்னட் இபாஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் நாள் ஸ்பெயின் நாட்டில் ஸ்லேடா மாகாணத்தில் ஐடோனா என்ற இடத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தார். இவர் தன்னுடைய சிறு வயதில் அதிகமான துன்பங்களை அனுபவித்தார். ஏழைகள் மீது அதிக அக்கறை கொண்ட இவர் துறவு வாழ்வு வாழ விரும்பினார். ஆனால் துறவு இல்லங்களில் இவர் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் ஆசிரிய பயிற்சி முடித்து ஒரு ஆசிரியையாக பணியாற்றிய இவர் பர்கோஸ் நகருக்கு அருகிலிருந்த எளிய கிளாரா மடத்தில் இணைய விண்ணப்பித்தார். அப்போதிருந்த ஆன்மீகத்துக்கு எதிரான சட்டங்கள் இவர் சபையில் சேர்வதை தடுத்தன. பின்னர் தன் ஆன்மீக வழிகாட்டியின் ஆலோசனைப்படி கைவிடப்பட்ட முதியோரை தன் வீட்டிற்கு அழைத்து வந்து அவர்களை பராமரித்தார். அதன்பின் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பார்பஸ்ட்ரோ என்ற ஊரில் கைவிடப்பட்ட முதியோரின் சின்னஞ்சிறு சகோதரிகள் என்ற துறவற சபையை தன் ஆன்மீக வழிகாட்டியின் ஆலோசனைப்படி ஆரம்பித்தார். அதே ஆண்டு அங்கேயே கைவிடப்பட்ட முதியோருக்கான முதல் இல்லத்தையும் கட்டினார். இவரது சகோதரி இவருக்கு உதவியாக இருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் ஸ்பெயின் நாட்டில் காலரா நோய் பரவிய போது இவரது சபையின் சகோதரிகள் மக்களுக்கு பெரிய அளவிலே உதவினர். இந்த பணிகளினால் திரேசா மிகவும் தளர்ச்சியடைந்தார். திரேசாவை காச நோயும் தாக்கியது. இதனால் பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறு அன்று இறந்தார். இவர் இறந்தபோது இவரது சபைக்கென்று ஐம்பது இல்லங்களை இவர் நிறுவியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார்.